டாக்டருக்கெல்லாம் டிஆர்னு போட்டிருக்கீங்க, இன்ஜினியருக்கெல்லாம் இஆர்னு போட்டிருக்கீங்க, பிரிண்டிங் வச்சு நடத்துற வடிவேலு மச்சானு கூட பிரஸ்னு கௌரவமா போட்டிருக்கீங்க. விவசாயம் பண்ற எனக்கு விவசாயம்னு போட்டிருக்கலாம்ல.
விவசாயம் போட்டா சிரிச்சிருவாங்க மாப்ள.
சிரிக்கிறவன செருப்பால அடிப்பேன். குணசிங்கம் விவசாயின்னு போடுங்க, நல்லா கம்பீரமா இருக்கும். ஏன் உங்க ஓனர்லாம் சாப்பிட வேண்டாமா? அந்த மூட்டையில இருக்கிற கத்திரிக்காயை கண்ணில் பாக்குறதுக்கு எத்தனை மாசம் உழைப்பு, எவ்வளவு வேர்வைன்னு தெரியுமா? எவ்வளவு வருஷமா கண்டக்டரா இருக்கீங்க?
15 வருஷமா.
ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க, அது கூட வேணாம், ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாருங்க, அப்ப தெரியும் விவசாயியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம். என்னைக்கு இளைஞர்கள் விவசாயத்தையும் அரசியலையும் ஒரு ப்ரொஃபஷனா நினைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் இந்தியா வல்லரசாகும். ஒவ்வொரு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டுக்கும் ஒரு கவர்மெண்ட் மார்க்கெட் வரணும். அப்பதான் விவசாயியோட தற்கொலை குறையும். இன்னைக்கு ஒரு விவசாயியோட சாவு, நாளைக்கு லட்சக்கணக்கான பேரோட சாவு. அது சரி, விவசாயிங்க நாம ஏங்க சாவணும்? மானம் கெட்டவெல்லாம் உயிரோட வாழும்போது நாம ஏன் சாவணும்?